9. வியப்பு மொழி. மாதர் மணியே மகளே நீ வாய்த்த தவந்தான் யாதறியேன். வேதர் அனந்தர் மால் அனந்தர் மேவி வணங்கக் காண்பரியார். நாதர் நடன நாயகனார் நல்லோர் உளத்துள் நண்ணுகின்றோர் கோதர் அறியா தியாகர் தமை கூடி உடலம் குளிர்ந்தனையே. திருவில் தோன்றும் மகளே நீ செய்த தவந்தான் யார் அறிவார். மருவில் தோன்றும் கொன்றையந்தார் மார்பர் ஒற்றி மாநகரார். கருவில் தோன்றும் எங்கள் உயிர் காக்க நினைத்த கருணையினார். குருவிற் தோன்றும் தியாகர்த்தமை கூடி உடலம் குளிர்ந்தனையே. என்னாருயிர் போல் மகளே நீ என்ன தவந்தான் இயற்றினையோ. பொன்னார் புயனும் மலரோனும் போற்றி வணங்கும் பொற்பதத்தார். தென்னார் ஒற்றித் திருநகரார் தியாகர் எனும் ஓர் திருப்பெயரார். பொன்னார் சூலப்படையவரை கூடி உடலம் குளிர்ந்தனையே. சேலை நிகர்கண் மகளே நீ செய்த தவந்தான் செப்பரிதால் மாலை அயனை வானவரை வருத்தும் படிக்கு மதித்தெழுந்த வேலை விடத்தை மிடற்றணிந்தார். வீட்டு நெறியாம் அரசியர் செங்கோலை அளித்தார். அவர் தம்மை கூடி உடலும் குளிர்ந்தனையே. தேனேர் குதலை மகளே நீ செய்த தவந்தான் எத்தவமோ. மானேர் கரத்தார் மழவிடை மேல் வருவார் மறுவார் கொன்றையினார். பானேர் நீற்றர் பசுபதியார் பவளவண்ணர் பல்சடை மேல் கோனேர் பிறையார் அவர் தம்மை கூடி உடலம் குளிர்ந்தனையே. வில்லார் நுதலாய் மகளே நீ மேலை நாட்செய்தவம் எதுவோ. கல்லார் உள்ளம் கலவாதார் காமன் எரிய கண் விழித்தார். வில்லார் விசயக்கருள் புரிந்தார் விளங்கும் ஒற்றி மேவி நின்றார். கொல்லா நெறியார் அவர் தம்மை கூடி உடலும் குளிர்ந்தனையே. அஞ்சொற்கிளியே மகளே நீ அரிய தவமேதாற்றினையோ. வெண்சொற்புகழார் வஞ்சர்த்தமை மேவார் பூவார் கொன்றையினார். கஞ்சற்கரியார் திருவொற்றி காவல் உடையார் இன்மொழியால் கொஞ்சத் தருவார் அவர் தம்மை கூடி உடலம் குளிர்ந்தனையே. பூவாய் வாட்கண் மகளே நீ புரிந்த தவந்தான் எத்தவமோ சேவாய் விடங்கப் பெருமானார் திருமாலரியாச் சேவடியார் காவாய் தோங்கும் திருவொற்றிக் காவல் உடையார் எவ்வவர்க்கும் கோவாய் நின்றார் அவர் தம்மை கூடி உடலம் குளிர்ந்தனையே. மலை நேர் முலையாய் மகளே நீ மதிக்கும் தவமேதாற்றினையோ தலை நேர் அலங்கல் தாழ்சடையார் சாதி அறியா சங்கரனார் இலை நேர் தலை முன்றொளிர் படையார் எல்லாம் உடையார் எருக்கின் மலர்க்கு உலை நேர் சடையார் அவர் தம்மை கூடி உடலம் குளிர்ந்தனையே. மயிலின் இயல் சேர் மகளே நீ மகிழ்ந்து புரிந்தது எத்தவமோ வெயிலின் இயல் சேர்மேனியினார் வெண்ணீருடையார் வெள்விடையார் பயிரின் மொழியால் பாங்குடையார் பனை சூழ் ஒற்றிப் பதியமர்ந்தார் குயிலிற் குலவி அவர் தம்மை கூடி உடலம் குளிர்ந்தனையே.